டிசைனருக்கான டாப் மோஸ்ட் இன்ஸ்டிடியூஷனான NID அகமதாபாத்திற்கு செல்லும் தமிழ்நாட்டின் முதல் அரசு பள்ளி மாணவர் வெற்றி தமிழ் அவர்கள். மாணவி இனிகா அவர்கள் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மெட்ராஸில் நேவல் ஆர்கிடெக்சர் மற்றும் ஓஷன் இன்ஜினியரிங். மாணவி பனிமலர் அவர்கள் IIT Gandhi நகரில் மெட்டீரியல்ஸ் இன்ஜினியரிங் பயில உள்ளார். மாணவி அபிநயா அவர்கள் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட் கொல்கத்தாவில் Bachelor of Statistical Data Science படிக்க உள்ளார். செவித்திறன் மாற்றுத்திறனாளியான சிவராமகிருஷ்ணன் தமிழ்நாடு நேஷனல் லா யூனிவர்சிட்டி திருச்சிராப்பள்ளியில் BA LLB பயில உள்ளார். மாணவர் விஜயகுமார் அவர்கள் Indian Institute of Space Technology திருவனந்தபுரத்தில் டியூயல் டிகிரி படிக்க உள்ளார். மாணவி கோமதி வெங்கடேசன் அவர்கள் அல்புகாரி இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி மலேசியாவில் பேச்சுலர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பயில உள்ளார். மாணவி ஓவியா அவர்கள் National Institute of Fashion Technology சென்னையில் Bachelor of Design Textile Design பயில உள்ளார் ஓவியா.
நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு போற மாணவர்களாக உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அச்சப்படாதீங்க, தயங்காதீங்க. காடு எதுவா இருந்தாலும் சிங்கம் தான் எங்க ராஜா. அது மாதிரி எளிய பின்னணியிலிருந்து பெரிய உயரத்துக்கு முயற்சியால் வந்திருக்கக்கூடிய நீங்க தான் அங்க ரியல் ஹீரோ. உங்க கெத்த காமிச்சு ஜெயிச்சு வாங்க. உங்களை தூக்கி வச்சு கொண்டாட நாங்களும் இந்த உலகமும் தயாரா இருக்கோம்.